Tube Tamil வணக்கம். ரஷ்யா ரஷ்யா விண்வெளி போருக்கான சட்டலைட்டை அனுப்பிவிட்டது என்று அமெரிக்காவினுடைய பென்டகன் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யாவில் அணுகுண்டை, அதாவது தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டை ஏவுவதற்கான பயிற்சிகள் முதல் கட்டமாக ஆரம்பித்திருப்பதாக ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. ரஷ்யா தொடர்பாக நம்ப முடியாத உலக போர்களினுடைய வரலாற்றில் புதிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய அபாயமான பல விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதில் முதலாவது, ரஷ்யா விண்வெளி போருக்கான சட்டலைட்டை அனுப்பியிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறையாகிய பென்டகனில் இருந்து பட் ரைடர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். மற்ற எதிரிகளினுடைய சட்டலைட்டுகளை ஆகாயத்திலேயே சுட்டு வீழ்த்தி விடுமாக இருந்தால் சட்டலைட்டுகளை ஆதாரமாக வைத்து விமானங்களை இயக்கி ஏவுகணைகளை இயக்கி போர்களை நடத்த முடியாத அளவிற்கு இயங்க முடியாத ஒரு ஸ்தம்பித நிலையை உருவாக்குவதற்கு ரஷ்யா திட்டமிடுகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். கடந்த மே மாதம் பதினாறாம் தேதி விண்வெளியில் ரஷ்யாவினுடைய சட்டலைட் போருக்கான சட்டலைட்டை கண்டதாகவும் அது அமெரிக்காவினுடைய சட்டலைட்டுகள் பறந்து கொண்டு இருக்கின்ற அதே ஒழுக்கில் தான் அதுவும் சென்று கொண்டு இருப்பதும் அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஐக்கிய அமெரிக்காவிற்கு மிக ஆபத்தான மிரட்டல் என்று அமெரிக்கா கூறுகின்றது. முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமெரிக்காவிற்கான உதவி அம்பாசிடர் ராபர்ட் பூட் இதை தெரிவித்திருந்தார். இப்பொழுது மேலும் ஒரு சுற்று அமெரிக்கா உறுதி செய்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா இதுதான் முதல் தடவை என்பது அல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் இதே குற்றச்சாட்டை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் முன்வைத்தது. குற்றச்சாட்டு சரியானதாக இருக்கின்றது, அதற்கான திட்ட தெளிவான ஆதாரங்களை இதே மேசையில் வையுங்கள் என்ற பொழுது அந்த ரகசியங்களை மட்டும் நாம் தரமாட்டோம் என்று அமெரிக்கா தெரிவித்தது. இதனால் அந்த விடயத்தை ஐக்கிய நாடுகள் சபையினால் முன்னெடுக்க முடியவில்லை. இருப்பினும் அமெரிக்கா ஒரு பிரேரணை கொண்டு வந்தது, விண்வெளி போருக்கான சட்டலைட்டுகளை அனுப்பக்கூடாது என்று ரஷ்யாவினுடைய முயற்சிகளை தடுப்பதற்கான ஒரு பிரேரணையை கொண்டு வந்தது. ஆனால் ரஷ்யா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்காவினுடைய அந்த பிரேரணையை நிறைவேற்ற முடியாமல் தோற்கடித்தும் இருக்கின்றது. எனவே ஐக்கிய நாடுகள் சபையினாலும் தடுக்க முடியாத அளவிற்கு வல்லரசுகளினுடைய சட்டலைட் போர் ஒன்று வெடிக்கப் போவதனுடைய அடையாளமாகவும், அதேவேளை கடந்த மாசி மாதம் அமெரிக்காவினுடைய நான்கு முக்கிய உளவறியும் நிறுவனங்கள் ரஷ்யாவினுடைய சட்டலைட் போருக்காக தயாரிக்கப்பட்ட சட்டலைட் குறித்த இரகசிய தகவல்களை வழங்கியிருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இந்த விவகாரத்தில் மிக தெளிவான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். நாம் நிச்சயமாக விண்வெளி போருக்கு தயாராக வேண்டும். இப்பொழுது நடைபெறுகின்ற எல்லா போர்களையுமே நிறுத்திவிட்டு இலகுவாக வெற்றி கொள்வதற்கும் ஏகலைவனுடைய கட்டை விரலை வெட்டிவிட்டு அவனை அம்பெய்யும்படி கூறிய துரோணர் போல ஒரு வேலையை செய்வதற்கு தான் இப்பொழுது ரஷ்யாவினுடைய இந்த முயற்சி நடைபெறுவதாக இவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். அதேவேளை இவர்களே ரஷ்யாவினுடைய சட்டலைட்டுகளை வீழ்த்தலாம் என்று ரஷ்யா அவசரப்படுகின்றதா என்பது குறித்த செய்திகள் ரஷ்யாவிலிருந்து வெளிவரவில்லை.
இப்பொழுது ரஷ்யா அணுகுண்டு வீசும் பயிற்சியின் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. அணுகுண்டை வீசுவதாக இருந்தால் இலகுவாக செய்துவிட முடியாது. அதற்கான பல படிமுறைகள் உண்டு. இப்பொழுது முதல் கட்ட படிமுறைகள் ஆரம்பித்து விட்டன என்றும் தென்புல ரஷ்யாவில் இருக்கின்ற முகாம்களில் இவை நடைபெறுவதாகவும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. கடந்த ஆறாம் திகதி மே மாதம் ரஷ்யா தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை பாவிக்க இருப்பதாக கூறியிருந்தது. அந்த அணுகுண்டுகளை பாவிப்பதற்கான முயற்சிகளை தான் முன்னெடுக்கின்றதே அல்லாமல் வழமையாக நாம் பேசுகின்ற ஜப்பானில் வீசப்பட்டது போன்ற பிரமாண்டமான அணுகுண்டுகளை வீசுவது குறித்த விடயம் அல்ல இது என்றும் ரஷ்யா கூறுகின்றது. முதலில் பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை வீசுவதற்கான ஆரம்ப கட்ட பயிற்சிகள் ஆரம்பித்து விட்டது என்றும் ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஏவுகணைகளை ஏவுகின்ற ஈஸ்கண்டர் ஏவுகணை மற்றும் ஹின்சாஸ் ஏவுகணைகளில் அணுகுண்டை பொருத்தி தாக்குதலை நடத்துவது எப்படி? இப்பொழுது ஈஸ்கண்டர் ஏவுகின்றது. ஆனால் அணுகுண்டை ஏவுகின்ற பொழுது அதனுடைய தாக்கம் வேறுபாடாக இருக்கும். ஒரு இராணுவ முகாமை தாக்குமாக இருந்தால் அந்த இராணுவ முகாமில் அதற்கு பின்னர் எதுவும் இருக்காது. இதனால் தான் இது சிக்கலானதாக இருக்கின்றது. இதே அணுகுண்டுகளை ஏவுவதற்கு முன்னதாக எதிரிகள் தாக்குவார்களாக இருந்தால் ரஷ்யா அதை எப்படி எதிர்கொள்வது? இவ்வாறான பல பயிற்சிகளை ரஷ்யா ஆரம்பித்திருக்கின்றது. இப்படியான பயிற்சிகளை எடுத்து அதன் முடிவுதான் என்ன என்பதற்கு தற்பாதுகாப்பு அணுகுண்டை வீசுகின்ற பயிற்சிகள் முடிவடையும் என்று ரஷ்யா கூறுகின்றது. ரஷ்யாவையும் ரஷ்ய அரசின் ஆழ்புல எல்லைகளையும் பாதுகாப்பதற்காக இதை தாங்கள் செய்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் உக்ரைனுக்கு பிரான்சிய படைகள் செல்லும் என்றும், பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோன் தாம் வழங்கும் ஆயுதங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று தாக்கும் என்றும் கூறியதன் பின்னதாக ரஷ்யா இந்த முடிவை அறிவித்ததும் இப்பொழுது அந்த காரியங்கள் ஆரம்பித்து இருப்பதும் இந்த ஒன்றுக்கு ஒன்று எதிர்வினையின் உச்சக்கட்டமாக இருக்கின்றது. இவை எங்கு சென்று முடிய போகின்றது? இந்த நகர்வுகள் எதுவும் உலகத்தை நல்லதொரு வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாதையில் இதனுடைய ஸ்டியரிங் திரும்பி இருப்பதாக கூற முடியாது. நல்வழி மறுபக்கமாக இருக்க அனைவருமே விட்டு கொடுக்காத ஈகோ நிறைந்த ஒரு பாதையினால் செல்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற பாரிய பிரச்சனை, நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்கின்ற முட்டாள்தனமான பாதையில் தான் அனைத்து தரப்பும் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனை தரும் விடயமாக இருக்கின்றது. இப்படியான ஒரு செயலினால் தான் முதல் இரண்டு உலக யுத்தங்களும் ஏற்பட்டது என்பதை ஒரு பாடமாக கற்றுக்கொள்ளாமல் அந்த உலக யுத்தத்தை சந்தித்த நாடுகளே நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்றும் மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடாது என்ற பழமொழிக்கு அமைவாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். மூர்க்கனும் வென்றதில்லை, முதலையும் வென்றதில்லை, மூன்று காலில் முயல் ஓடியதும் இல்லை. இதை வரலாறு சொல்லலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்திகள்.